நான் வீட்டுக்கு போனால் சாப்பாட்டில் எதையாச்சும் கலந்து கொடுத்துருவாங்களோ பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி Amir சொன்ன விஷயம் சமூக வலைதளங்களில் செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்ப்போம். சின்ன திரையில் Amir மற்றும் Pavni இந்த ஜோடிக்கு எக்கச்சக்கமான வரவேற்பு வந்து இருக்குது. அமீரும் பாவனியை வந்து விடாமல் துரத்திக்கிட்டே தான் இருக்கிறாரு. Pavni வந்து எப்போ ஓகே சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகவே நிறைய ரசிகர்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பிக் பாஸ்லேருந்து ஆரம்பித்து இப்போ பிக் பாஸ் ஜோடிகள் வர இவங்களுடைய லவ் வந்து எல்லை இல்லாமல் போய்கிட்டே தான் இருக்குது. அமீரும் பாவனியை விடாமல் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விதமாக ப்ரப்போசல் வந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. Pavni வந்து அதை வந்து அப்படியே கண்டுக்காமல் அப்படியே கொஞ்சம் சைலண்ட்டாக அதை வந்து அப்படியே கொஞ்சம் நாள் வந்து கடத்திக்கிட்டே தான் இருக்காங்க. Pavni சொல்கிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு வாரமும் பிக் பாஸ் ஜோடிகளில் இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராக போய்கிட்டு இருக்கு. அந்த பிபி ஜோடிகள் செட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Amir மற்றும் Pavni இவங்க ரெண்டு பேரும் அப்படியே கேஷுவலாக நடந்து போகிறாங்க. அந்த டைமில் Amir வந்து பாவனியுடைய தோளில் வந்து கை போடுறாரு. மேலே கை வச்சா அவ்வளோதாண்டா உனக்கு அப்படின்னு சொல்லி Pavni வந்து செல்லமாக அமீரோட கையை வந்து தட்டி விடுறாங்க. இந்த ஒரு வீடியோ வந்து இப்போது சமூக வலைதளங்களில் செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. ஒவ்வொரு வாரமும் பெர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு சில கலாட்டாக்கள்லாம் நடக்கும் இல்லையா? ஸோ இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா பிரியங்கா வந்து லவ்னா என்னன்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லி அமீரை பற்றி கேட்கும்போது லவ்னா Pavni அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில் எல்லார் வாயுமே அடைச்சிட்டாரு. அதுக்கப்புறம் Amir வந்து பாவனியை எப்படி மீட் பண்ணார், இவங்களுக்குள்ள காதல் வந்து எப்படி உருவாச்சு, ரெண்டு பேரும் ஃபோனில் எப்படி பேச ஆரம்பித்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஒரு டாக்குமெண்ட்ரியாக அந்த ஷோவில் வந்து காட்டியிருந்தார். அதுக்கப்புறம் Amir வந்து நிறைய குழந்தைகள் வந்து கையில் ரோஸ் வச்சு ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் ரிங்கெல்லாம் கொடுத்துருந்தாரு. ஸோ வாரம் வாரம் வந்து Amir வந்து வித்தியாசமான ஸ்டைலில் வந்து ப்ரப்போஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாரு. பாவனியும் எனக்கு வந்து கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதுக்கு Amir வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நீ வந்து எவ்வளோ டைம் வேணால் எடுத்துக்கோ, நான் வந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விதமாக நான் உனக்கு வந்து ப்ரப்போஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன், உன்னை வந்து இம்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன், எப்போவுமே என்னோடய லவ் வந்து குறையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் Amir வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார். இந்த வாரம் அந்த ரிங்கை வந்து அக்செப்ட் பண்ண Pavni வந்து எனக்குள்ள நிறைய வலிகள் இருக்குது, ஃபஸ்ட்டு லைஃப்லேருந்து நான் வந்து இன்னும் மீண்டு வரவே இல்லை, எனக்கு கொஞ்சம் வந்து டைம் வேணும், நீ பண்ணுற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நான் வந்து ரொம்ப லக்கியாக ஃபீல் பண்ணுறேன், எனக்கு வந்து நீ நிறைய டைம் வந்து கொடுத்துருக்க, இந்த மாதிரி யாருக்குமே கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது, நான் இதுக்கெல்லாம் டிசர்வா அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி அமீரை பற்றி ஒரு சில விஷயங்கள் வந்து Pavni வந்து புகழ்ந்து பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் Amir வந்து நான் வீட்டுக்கு போனால் சாப்பிட்ற அந்த சாப்பாட்டில் எதையாச்சும் வச்சுருவாங்களோ, எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் இந்த லவ் ப்ரப்போசல்லாம் வாரம் வாரம் கொஞ்சம் அதிகமாக போயிட்டுருக்கு இல்லையா? அந்த நிகழ்ச்சியை பார்த்தா நிறைய ரசிகர்கள் வந்து Amir வந்து பாவனியை வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாரு, இது வந்து தப்பு, இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம், இந்த விஷயத்தை ஏன் நீங்கள் வந்து அதை பெருமைப்படுத்தி காட்டுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அந்த மெசேஜ்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
இதை பார்த்த அமீரோடைய ஃபேமிலி சைடில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து ஒரு மெசேஜ் வந்து கொடுத்துருக்காரு. அந்த மெசேஜில் ஒரு புத்தகத்தை படிக்கும்போதோ ஒரு மூவியை பார்க்கும்போதோ அதில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து கற்றுப்போம். நாம் வந்து காதலிச்சவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதோ கல்யாணம் பண்ணிவிட்டு அப்புறமா காதலிக்கிறது இது எல்லாமே ஒரு நார்மலான திங்ஸ் தாங்க. அந்த வகையில் Amir வந்து எல்லார்கிட்டையுமே சொல்ல வர்றது ஒரே ஒரு விஷயந்தான். அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். ஒரு பையனோ பொண்ணோ ஒரு டிப்ரெஸ்டாக இருக்கிறாங்க, ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு விஷயத்தை பற்றி நினச்சி நினச்சி அவங்க வந்து ஒரு டென்ஷனாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எப்போவுமே லவ் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு வாட்டியாச்சும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ப்ரெஷர்லேருந்து அவங்க வந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதைத்தான் Amir வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இதை வந்து நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து உங்களுடைய ஃபால்ட்டு தான். கூடவே டேய் நமக்கு லவ்லாம் வரவே வராது, அது செட்டும் ஆகாது, அட்லீஸ்ட் அவனாவது லவ் பண்ணட்டுமே, வேறு நாங்கள் வந்து சாப்பாட்டில் எதுவுமே வைக்க மாட்டோம்டா, நீ கண்டினியூ பண்ணு ராஜா அப்படின்னு சொல்லி அதுக்கு அடுத்து ஒரு மெசேஜ் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அமீரோடைய சைடில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஓகே சொல்லிட்டாங்க. பாவனி ஃபேமிலி சைடும் ஓகே சொல்லிட்டாங்க. இப்போ பாவனி அவங்க சொல்கிற அந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த பிபி ஜோடிகள் முடிகிறதுக்குள்ளே அவங்க லவ் அக்செப்ட் பண்ணி ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரியுது.